ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து தோல்வியோட விளைவாக பார்த்தீங்க அப்படின்னா CSK வெளியில் போவதற்கான வாய்ப்பு, அதாவது வந்து பிளே ஆஃப் விட்டு வெளில போவதற்கான வாய்ப்பு இப்போ வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து அவங்க ஆட போகிற ரெண்டு கேமுமே மஸ்ட் வின் கேம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து மாறி இருக்கு. இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சாய் சுதர்ஷன் மற்றும் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேரும் வந்து வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு ஓப்பனர்ஸுமே பார்த்தீங்கன்னா சதம் அடிச்சிருப்பாங்க. சாய் சுதர்ஷன் 103 ரன்னும் சுப்மன் கில் 104 ரன்னும் வந்து அடிச்சிருப்பாங்க. ஸோ வந்து ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 20 ஓவரில் 231 அடிச்சிருப்பாங்க. CSK பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா இன்னும் அந்த ஓப்பனர் யார் அப்படிங்கிறத வந்து செட் பண்ணாமலே வந்திருக்காங்க. ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஓப்பன் பண்ணாதான் அவர் தான் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அவர் கூட ரஹானேவும் சொதப்புறாரு, ரச்சின் ரவீந்திராவும் வந்து சொதப்புனாரு. மற்ற ஓப்பனர்ஸை தான் மாத்துனாங்கன்னா இந்த கேம்ல ருத்ராஜே வந்து மாத்திட்டாங்க. ரஹானேவும் ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங் போயிருப்பாங்க. 200க்கு மேலே இருக்க டார்கெட்டு 232 அடிக்கணும். ஆனால் வந்து ரெண்டு பேருமே தடவு தடவுன்னு தடவி ரெண்டு ஓப்பனர்ஸுமே ஒரு ரன்ல அவுட் ஆயிருப்பாங்க. மூணாவதாக களமிறங்கின ருத்ராஜ் வந்து 3 பால் பிடிச்சி டக் அவுட் ஆயிருப்பார் அவரும். ஸோ அந்த டாப் ஆர்டர் வந்து டோட்டலாக வந்து சொதப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மொயின் அலி மற்றும் மிச்சல் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மிச்சல் பவுலிங்கில் சொதப்பினா கூட பேட்டிங்கில் செம்மையாக ஆடி இருக்காரு. மொயின் அலியும் வந்து சூப்பராக அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அரை சதம் வந்து அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து அவுட் ஆன பிறகு மேட்ச் வந்து குஜராத் பக்கம் வந்து திரும்பிருச்சு. சிவம் துபே மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு தலா 2 4 1 6 அடிச்சிருந்தாலுமே கூட கடைசி நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியல. thala dhoni வந்து அவரால் முடிஞ்சதை வந்து ட்ரை பண்ணாரு. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா CSK வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த ஒரு தோல்வியோட விளைவாக பார்த்தீங்கன்னா CSK இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் தொடர்ந்து நாலாவது இடத்துல தான் இருக்காங்க. முதல் இடத்துல KKR, ரெண்டாவது இடத்துல ராஜஸ்தான், மூணாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், நாலாவது இடத்துல CSK வந்து இருக்காங்க. ரன் ரேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ளஸ்ல தான் வந்து இருக்கு. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா இப்போ 3 அணிகளுக்குள்ள கடுமையான போட்டி வந்து இருக்கு. CSK நாலாவது இடத்துல வந்து இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல டெல்லி கேபிட்டல்ஸ் இருக்காங்க, ஆறாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லக்னோ வந்து இருக்காங்க. இப்போ இந்த 3 அணிகளுமே வந்து ஒரே மாதிரி ஒரு நிலைமையில தான் வந்து இருக்காங்க. யார் வேணாலும் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து இருக்கு. இப்போ வந்து 3 டீமுமே 12 போட்டியில் ஆடி 12 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்கியிருக்காங்க. இதில் CSKவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ரன் ரேட்டில் வந்து CSK ப்ளஸ்ல இருக்கிறது தான். ஏன்னா டெல்லியும் வந்து மைனஸ்ல இருக்காங்க, லக்னோவும் பார்த்தீங்கன்னா -0.7 வந்து இருக்காங்க. அப்போ வந்து 3 அணிகள் இருக்காங்க. 3 அணிகளில் 2 கேமில் எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அந்த டீம் தான் வந்து பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து 12 கேமில் ஆடி 14 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு மீதி இருக்கக்கூடிய 2 கேமில் ஒரு கேமில் ஜெயிச்சு ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணாலே அவங்க 16 பாயிண்ட் வாங்கி மூணாவது இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. அப்போ நாலாவது இடம் யார் அப்படின்னா CSKவா டெல்லியா லக்னோவா அப்படிங்கிற போட்டி வந்து இருக்கும். அதில் CSK அடுத்து நடக்க போகிற 2 கேம்லையும் ஜெயிச்சே ஆகணும். ஜெயிச்சா மட்டும்தான் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். ஒருவேளை CSK வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா லக்னோவோ அப்படி இல்லைன்னா டெல்லியோ அடுத்த 2 கேமில் ஜெயிச்சாங்கன்னா அவங்க பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு CSK play off போவதற்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் இதில் வந்து ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. அடுத்து 2 கேம்ஸ் ஆட போகிறாங்க. அதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட ஒரு போட்டி இருக்குது, RCB கூட ஒரு போட்டி வந்திருக்கு. RCB கூட ஜெயிச்சிடலாம் அப்படின்னாலுமே கூட ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நன்றி.